ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது virat kohli அவருடைய விக்கெட்டை ரொம்பவே அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ண கலீல் அகமது அவர்களை பார்த்தீங்கன்னா மைதானத்துக்குள்ளே மீண்டும் வந்து தற்போது virat kohli அவர்கள் திட்டிய வீடியோ மற்றும் புகைப்படம் தான் ரொம்பவே தற்போது சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டிங்காக வலம் வந்து கொண்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆர்சிபி மற்றும் சென்னை இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய 52வது லீக் போட்டி தற்போது பெங்களூரில் நடைபெறுது. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண சிஎஸ்கே பந்து வீச்சை தேர்வு பண்ண ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா முதல்ல ஜேக்கப் பெத்தேல் மற்றும் virat kohli இவங்க இரண்டு பேரையும் துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறக்கினாங்க. இதில் ஜேக்கப் பெத்தேல் 33 பந்துகளில் 55 ரன்களும் virat kohli 33 பந்துகளில் 62 ரன்களும் எடுத்துட்டாங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்கோர் வந்து கிடைச்சிது. இந்த போட்டியில் முதல் ஓவரை கலீல் அகமது சிஎஸ்கே அணிக்காக வீசும்போது முதல் ஓவர்லேயே அவங்க அதிகமான ரன்களை விட்டு கொடுத்தாங்க. அதற்கு பிறகு அவங்க தன்னுடைய இரண்டாவது ஓவரை virat kohli அவர்களுக்கு வீசும்போது ஒரு பவுன்சரை வீசினாங்க. அந்த பாலை virat kohli சிக்ஸருக்கு விளாசினாங்க. இந்த ஓவர் முழுக்க ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக அதிகமான ரன்களை வாரி வழங்கி இருந்தாங்க கலீல் அகமது. அது மட்டும் இல்லாது virat kohli அவர்களுடைய விக்கெட்டை இவங்க தான் வந்து கேட்ச் பண்ணாங்க. சாம் கரன் அவர்களுடைய ஒரு பந்து வீச்சில் ஷார்ட் பாலை இவங்க அடிக்க போன போது அந்த ஒரு பாலை கலீல் அகமது கேட்ச் பிடிச்சிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கேட்சை பிடிச்ச உடனே ரொம்பவே அக்ரெசிவாக கலீல் அகமது அந்த ஒரு விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணாங்க. பாலை தன்னுடைய கையில் இருந்து வேகமாக தூக்கி தரையில் அடித்து virat kohli யோட விக்கெட்டை இவங்க செலிப்ரேட் பண்ணாங்க. இதை பார்த்து அங்கேருந்து அனைவருமே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதனால் பார்த்தீங்கன்னா அதை virat kohli அவர்கள் மைண்டில் வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போது இரண்டாவது டைம் அவுட் அப்போ பார்த்தீங்கன்னா கலீல் அகமது பவுண்டரி லைனில் இருந்து அவங்க வீரர்களோடு பேசுவதற்காக உள்ளே வர போனாங்க. ஆனால் அந்த இடத்துல virat kohli அவர்கள் திடீரென உள்ளே வந்து அவங்க கலீல் அகமது அவர்களிடம் ரொம்பவே கோபமாக பேசி திட்டினாங்க. என்னுடைய விக்கெட்டையே நீ இவ்வளவு அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணுறியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது போல் அவங்களுடைய முகச்சாடை வந்து இருந்துச்சு. ஏற்கனவே கடந்த போட்டியிலேயே virat kohli அவர்களுக்கு இவங்க இரண்டு தொடர்ச்சியான பவுன்சர்களை வீசிய போது virat kohli அவர்கள் கலீல் அகமது அவர்களை மைதானத்திலேயே வச்சு திட்டியிருப்பாங்க. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் இரண்டு பேரும் கை குலுக்கும் போதும் கலீல் அகமது virat kohli அவர்கள் ரொம்ப கோபமாக பேசியிருப்பாங்க. அப்போதே அந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆகிருந்துச்சு. இந்த நிலைமையில virat kohli அவர்களுடைய விக்கெட்டை எடுத்த உடனே ரொம்பவே கோபமாக செலிப்ரேட் பண்ண கலீல் அகமதுவை தற்போது பார்த்தீங்கன்னா டைம் அவுட்டில் உள்ள வந்து virat kohli அவர்கள் திட்டிருக்காங்க. இது தற்போது அனைவருக்குமே ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. virat kohli அவர்கள் என்னதான் ஒரு சிறந்த பேட்ஸ்மேனாக இருந்தாலுமே அவங்க தொடர்ச்சியாக இது போல் இந்திய வீரர்களையே பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவான முறையில் அவங்க வந்து தற்போது அணுகி பேசி கொண்டு இருக்காங்க. இது ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் virat kohli அவர்களுக்கு தற்போது அறிவுரை கொடுக்கும் விதமாகவும் தற்போது பேசி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது virat kohli அவர்கள் டைம் அவுட் முடிந்த உடனே அவங்க கலீல் அகமது அவர்களை திட்டுவதற்காக மைதானத்துக்குள்ளே ஓடி வந்த அந்த ஒரு கிளிப் தான் தற்போது சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வேகமாக பரவி கொண்டு இருக்கு. virat kohli அவர்கள் இது போன்ற தேவையில்லாத சில அக்ரஸிவை வந்து குறைச்சி கொள்ள வேண்டும். அவங்க தற்போது மிகப்பெரிய ஒரு சீனியர் பிளேயர் ஆகிட்டாங்க. இது வந்து அவங்களுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா virat kohli அவர்களுக்கு அறிவுரை கொடுத்து கொண்டு தற்போது பல முன்னாள் வீரர்கள் தற்போது தகவலை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.